ஆரம்ப காலத்தில் ஒரு நடிகருக்கு வந்து யார் வேணாலும் அடைக்கலம் கொடுத்துருக்கலாம், வாய்ப்பு கொடுத்துருக்கலாம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த நடிகர்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்று உச்சாணி கொம்புக்கு போனதுக்கப்புறம் யார் நமக்கு வாய்ப்பெல்லாம் கொடுத்தாங்களோ, யார் நம்மளை அரவணைச்சி ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு ஏற்றி விட்டாங்களோ அவங்கள மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை துரோகம் செஞ்சு அவங்கள கழட்டி விடுறது, அவங்கள ஏளனப்படுத்துறது, முடிஞ்ச அளவுக்கு அவங்க இருக்கிற பக்கமே போகாமல் இருக்கிறது, இதுதான் நம்ம பார்த்துருப்போம். சிவகார்த்திகேயன் மேலே அந்த குற்றச்சாட்டை நிறைய பேர் வைக்கிறத பார்க்குறோம். சிவகார்த்திகேயன் என்றைக்குமே வந்து ஏணி வந்த சிவகார்த்திகேயன் என்றைக்குமே ஏறி வந்த ஏணியை வந்து மதித்ததே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவங்கள கண்டுக்கவே மாட்டார். தனக்கு காரியமாகணும், நம்ம ஜெயிக்கணும், அதுக்கு இப்போ யார் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க கூட ட்ராவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஜம்ப் பண்ணிவிட்டு அவங்கள கழட்டி விட்டுறலாம், அதுதான் சிவகார்த்திகேயன் வச்சுருக்காருன்னு பயங்கரமாக அவரை திட்டுவாங்க, விமர்சனம் பண்ணுவாங்க. இதை நம்ம பல முறை பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். இப்போது சிவகார்த்திகேயனாவே நமக்கு சந்தானம் தான் ஞாபகம் வருவார். இப்போது சந்தானம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு உல்டாவாக இருக்காருன்னு சந்தானத்தை பாராட்டிட்டு இருக்காங்க. என்ன விஷயத்துக்குன்னா, இப்போ நமக்கே தெரியும், அவர் வந்து தொடர்ந்து ஹீரோவை மட்டும்தான் நடிச்சிட்டு இருக்காரு. நான் காமெடினா இனி நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கார், உறுதியாக இருக்கார். இத்தனை வருஷம் அதான் போயிட்டு இருந்தார். ஆனால் இப்போ முதல் முறையாக மீண்டும் பார்த்தீங்கன்னா சந்தானம் காமெடினா நடிக்க போகிறார். அதாவது simbu வே சொல்லிட்டாராம், STR forty நைனில் வந்து சந்தானம் நடிக்கணும் அப்படின்னு. அதுக்கு சந்தானம் என்ன சொல்கிறேன்னா, simbu சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி படம் ஒன்று பண்ணுறேன், நீங்களும் நடிக்கணும் அப்படின்னு கேட்டார். அவர் கேட்டார்னாவே எஸ் தான், அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல தான் நான் அவரை வச்சுருக்கேன். simbu எப்போது கேட்டாலும் நான் நோ சொல்ல மாட்டேன். என்னோடய ஆரம்பத்திலேருந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அவர் படத்துக்கு கேட்ட சமயத்தில் நானும் அடுத்த ஒரு படம் தொடங்குறதுக்கான வேலைகளில் மும்மரமாக இருந்தேன். ஆனாலும் கூட அந்த தயாரிப்பாளரிடம் சாரி கேட்டுட்டு இப்போது simbu படத்துக்கு வந்துட்டேன். எங்கள் அதிரடியை இந்த படத்துலையும் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலான்ட்டு பயங்கரமாக சந்தானம் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போது வழக்கம் போல் சந்தானம் பார்த்தியா தூக்கி விட்ட simbu வுக்கு எவ்வளோ நேர்மையாக இருக்கார், விசுவாசமாக இருக்கார். ஆனால் சிவகார்த்திகேயன் ரொம்ப ரொம்ப மனசே வந்து வராதவருக்கு தன்னை தூக்கிட்டவங்களை வந்து கை கொடுக்கறதோ இல்லை அவங்களுக்கு திருப்பி செய்கிறதோ அந்த ஒரு இலகிய மனசு சிவகார்த்திகேயனுக்கு கிடையவே கிடையாதுன்னு மறுபடியும் சிவகார்த்திகேயன் வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.